அந்த துர்கா தேவியே பூலோகத்துக்கு நேரம் இறங்கி வந்த மாதிரி இருக்கு இப்போ தான் நிம்மதியா இருக்க என் பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்க அது சரி இவங்களோட மொத்த பாவங்களையும் கழுவுறது இந்த ஹூப்ளி தான் போன உடனே குளிச்சுடு இல்லனா உடம்பு புற அரிக்கும் சரியா பரவாயில்ல சார் நான் டாக்ஸியில போயிடுறேன் புடவை ஈரமா இருக்கு அதெல்லாம் பரவாயில்ல நீ ஏறு இந்த சூட்ல லைட்டாக நனையுறது ஒரு சுகந்தான் இந்த குளத்துலயும் கூட்டிகிட்டு போய் அம்மா முன்னாடி நிறுத்தி நான் கேட்க போறேன் இந்த துர்காவ நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டுமான்னு என்ன கேட்கவா நீங்கள் அப்படி கேட்பீங்களா பின்ன பின்னு கேட்காம எப்போவும் இப்படியே சுற்றிட்டு இருக்க முடியுமா அப்படி இல்லை அம்மா முன்னாடியும் மற்றவங்க முன்னாடியும் கல்யாணம் ஆகி புருஷன் நெழந்த ஒரு விதவெண்ணா அப்படிப்பட்ட என்ன உங்க அம்மா ஏத்துப்பாங்களா அம்மா சம்மதிக்காம வேற யார் சம்மதிக்கணுங்கிற அம்மா இப்பவும் அப்பாவை தன்னோட மனசுக்குள்ள லவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படியே அவங்க சம்மதிக்கலன்னு வையன் அவங்கள மயக்கிற மாதிரி ஒரு பாட்டு பண்ணா போதும் மயக்கும் மாலை பொழுதே நீ போ இனிக்கும் இன்ப இரவே நீ வா இந்த பாட்டை நீ பாடினா போதும் இதுதான் அப்பாவோட ஃபேவரட் சாங் இன்னும் நீ இந்த தாலியை கேட்டலையா ஹோகில தூக்கி போடணும்னு நினைச்சேன் மறந்துட்டேன் இந்த கயிற கழட்டும் போதுதான் ஆடுகளையும் மாடுகளையும் கயிறு கட்டி சந்தையில வைக்கிறதுக்கு கூட்டிட்டு போற மாதிரி அதான் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு

என்ன மூட விட்ட இங்க எங்கேயோ தானே அந்த ஆளோட பாடி கிடந்துச்சு அந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும் எனக்கு இந்த தாலியை அந்த இடத்துல போடணும் கண்ணால பார்க்குறதெல்லாம் போய் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல அந்த மாதிரி தான் சில விஷயங்களை நம்ம கண்ணால பாக்கலனாலும் பார்த்தது போல நம்ப வைக்க மனசு முயற்சி பண்ணோம் அத கனவுன்னு சொல்லலாம் பிரம்மனு சொல்லலாம் வேர்ச்சுவல் ரியாலிட்டின்னு கூட சொல்லுவாங்க சிடம் மனுஷங்க உண்டாக்குன கட்டுக்கதைன்னு தான் நாங்க இதை சொல்லுவோம் சரி இங்க அது மட்டும் காரணம் இல்ல பிளாக் மேஜிக் மெத்தட்ல இறந்தவங்க ஆவியோட பேசுறது அதையெல்லாம் உண்மைன்னு நம்புறது இதெல்லாம் ஒரு சாதாரண பொண்ணை டிஸ்டர்ப் பண்றதுக்கு காரணம்னு நினைக்கிறேன் ஆ ப்ளாக் மெஜிஷியன் சொன்னதெல்லாம் ஒரு ஹிப்னோட்டிக் எல்யூஷனாக தான் நான் நம்புகிறேன் பிகாஸ் கல்கட்டாவில் டான்ஸ் பேரை பேன் பண்ணியே மூணு வருஷம் ஆகுது பட் ஸ்டில் ஐ கன்ஃப்யூஸ்ட் ஆ பொதுவாக ஒரு இடத்த அதுவும் பாடியை கண்டெடுத்த இடத்தை ஐடென்டிஃபை பண்ணுறது இட்ஸ் எஸ் மேபி இட்ஸ் எ மிராக்கல் இது மேஜிக் இன்னும் இல்லை அந்த பொண்ணு நம்புற மாதிரி அந்த இறந்து போன ஆத்மாவோட விளையாட்டணும் எப்படி பண்ணாலும் நம்பலாம் செய் இங்கே தான் எங்களை மாதிரி சைக்காண்ட்ரிஸ்ட்டோட வேலையை ஆரம்பிக்குது மெடிக்கலி இந்த மாதிரி கேஸுக்கு ஆப்சென்சிவ் கம்பல்சிவ் டிசார்டர் இல்லைன்னா பிரமன் கூட சொல்லலாம் அவங்க நீங்கள் கல்யாணம் பண்ண போகிற பொண்ணு தானே நான் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை இந்த மாதிரி ஆளுங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் எப்போ மூட் அவுட் ஆவாங்கன்னே சொல்ல முடியாது ஆல்மோஸ்ட் இவங்க ரியாலிட்டியை விட்டுட்டு கனவு உலகத்தில் வாழ தான் ஆசைப்படுவாங்க ஸோ தே ப்ரிப்பேர் லோன்லினஸ் இவங்க அடிக்கடி சூசைட் அட்டம் பண்ணவும் முயற்சி பண்ணுவாங்க முன்னாடி ஒரு தடவை அந்த மாதிரி ஒரு அட்டம் நடந்திருக்க அந்த பொண்ணோட மனசுல இருக்கிற அந்த முடிச்சு கிளை எல்லாம் அவுக்கணும் அதுவும் ப்ரூஃபோட அதுக்கு அந்த மாதிரி ஒரு டான்ஸ் பார் இருக்கான்னு நாம தெரிஞ்சுக்கணும் இதுதான் நம்மளுடைய முதல் மூமெண்ட் டாக்டர் ஓய் மீட்டர் கேன் ஃபீல் ப்ளீஸ் கம் ஆஜாய் என்னமா தூங்கி இருந்தவனே நல்ல ஃப்ரெஷ் ஆயிட்டியா நடந்தத கேட்டு உடம்பெல்லாம் நடுங்கி தல சுத்தி விழுந்துட்ட இந்த சுடிதார் பக்கத்து கடல தான் வாங்கின எப்படி இருக்கு நல்லா இருக்கா ஐயோ சத்தியமா நான் எதுவும் பண்ணல அந்த சிஸ்டர் தான் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி நீ போய் ஃப்ரெஷ் பண்ணிட்டு வாமா நம்ம வெளியே போலாம் ஐயோ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு நான் புறப்படணும் ஃபிளாட்ல நேரம் கலாட்ட ஆரம்பிச்சிருக்கோம் பயப்படாத நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன் சோ லெட்ஸ் கோ ஹ எங்க போறோம் பட்லண்டா நட்லண்டோ குட்லண்டா இட்லண்டே

डॉक्टर नहीं क्या वांडी ओर में पार्क पने ना यार कितने दोस्त दादू चाय दादा एक ना पर पर है ना मलयालम न्यूज़ पेपर कोताही पाव चाय एक तो किचन मानो वाले मां मार रूमी कृष्णा कृष्णा

பேப்பர் வேணாமா சாரி நான் எங்கேயோ பார்த்தாப்புல இருக்கேன் இந்த டிவி நியூஸ் எல்லாம் ஆ சார் டிவி காரரா சார் அங்கெல்லாம் போய் ஷூட் பண்ணி தேவையில்லாம பிரச்சனை இல்ல மாட்டிக்காதீங்க தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க நம்ம கதை எல்லாத்தையும் அவனுங்க அதனால தான் அவங்கள பத்தி சொல்றல இல்ல இல்ல நாங்க அதுக்கெல்லாம் வரல அது எங்களோட ஊர்க்கார ஒருத்தர் வர்க்கேஸ் ஒருத்தர் அங்க தங்கியிருக்காரு அவரை பார்க்கலாம் தான் ஏரியாவை பார்த்தா மோசமா தெரியுது பாப்பலாம் கம் லெட்ஸ் கோ நான் அவரோட அன்னைக்கு இங்கே வந்தப்போ இந்தாளி என்கிட்ட பேசியிருக்காரு ஹலோ ஹலோ அடா நீங்க தேடிட்டு இருந்தா அந்த தமிழ் பொண்ணு இப்பத்தான் என் கடைக்கு வந்துட்டு போறா ஆமா டேய் கொஞ்சம் சத்தமா சொல்ல நீ பார்த்தா அந்த பொண்ணு தானே ஆமா டே அதே போட்டுதான் இப்பதான் என் கடைக்கு வந்துட்டு போறா எதுக்கா வந்திருக்கா தனியா வந்திருக்காளா தேடி தான் வந்திருக்கா கூடவே ஒரு டிவி இன்னொருத்தரும் வந்திருக்காரு அஞ்சு லட்சமும் என் கையை எடுத்துட்டு மறுபடியும் என்ன தேடி வந்திருக்கலாம் காந்தியமாக i